சரி, என்னடா தெருவில் ஒருத்திய கூட காணோம்? உன்னை வாயில விரல வைக்காதுன்னு சொல்லிருக்கேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே.
எங்கடா முனியம்மா, முனியம்மா, முனியம்மா ஆண்டிப்பட்டி. எங்கடா ஒருத்திய கூட காணோம் தெருவில்? யாத்தே, இந்த செய் முறத்தை வச்சதும் போதும் செஞ்சதும் போதும், கருமாயை போட்டு கந்து வட்டிக்கு வாங்கி இவளுக்கு செய் முறத்தை செஞ்சு போதும், இவங்களுக்கு கறிங்கஞ்சி ஆச்சி ஊற்றி திருப்பி வீடு வீடாக போய் வசூல் பண்ணிக்கிருந்தா பாரு. செஞ்சது வந்து 2099ல் 5000 செஞ்சிருக்கு. இங்கே எப்படி செஞ்சிருக்கான்னு பார்க்குறேன். ஏ களவாணி பயமாளே, அதே 5000த்தை கொண்டு வந்து செஞ்சிருக்கான்டா. நீ பார்க்கலையா நோட்டை? ஆமா, உன் பையன் வாயில வரலடா. பல்ல பாரு பல்ல, எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டு. வாடா, எங்கடா இருந்தா இதான் நம்ம வீடு. இந்த காளியம்மாளை காணோம். அவ திருப்பூருக்கு போயிருக்கானா வேலைக்கு. விசேஷத்துக்கு, அவ விசேஷத்துக்கு ஒரு நாள் பின்னுக்கு போய் செஞ்சேன், மறுநாள் போய் செஞ்சதுக்கு என்னை கேவலப்படுத்தினா. இப்போ விசேஷம் முடிச்ச எப்போ பங்குனி மாதம் சித்திரை வைகாசி மாதம் வச்ச விசேஷம். காளியம்மாளை காணோம். இவ அங்கம்மாளையும் காணோம். அங்கம்மாளும் செய்யலை. அவளாம் இப்போ பெரிய மொல்ல மொல்ல, அவளுக்கெல்லாம் போய் செஞ்சு கேவலம். அன்னைக்கெல்லாம் மோதிரம் தடை வச்சு, மோதிரம் தடை வச்சு நான் போய் செஞ்சுட்டு வந்தேன். இன்னும் ஊர் பட்டு செய்முறத்தை வைக்க வேணாம், வாங்க வேணாம். சாமி உசுரவே வாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாடி. ஒரு செய்முறத்தில் நிப்பாட்டினா தானே உனக்கு மொட்டை எடுக்க, பிறந்ததுக்கு மொட்டை எடுத்து வச்சு வாங்கினா, அப்புறம் திருப்பி காது ஊத்துக்கு வச்சு வாங்கினா, அப்புறம் கருமாத்தூரில் நம்ம கோயிலில் மூணு சாமி மாயன் கோயிலில் அதுக்கு அப்படித்தான் கடா வெட்டி வச்சு ஊருக்கு சாப்பாடு போட்டு மொய்யே வரல. நிப்பாட்டணும்னா நிப்பாட்ட முடியல இந்த செய்முறத்தில். ஏதாவது புது செய்முறத்தை வந்துடுது. செஞ்சதும் போது வாங்கினதும் போது வீடு வீடாக அலைஞ்சுக்கிட்டு இந்த பாரு, இந்த பாரு, இது என்ன கருத்தி வரம்பட்டி பேரே தெரியல, இங்கிலீஷில் போட்டு வச்சிருக்காங்க, ஒன்றும் தெரியல. இன்னும் எதை கேட்டால் உன் கல்யாணத்துக்கு வரேன்ற, உனக்கு நான் பொண்ணு பார்த்து வரேன், உடனே கோயிலில் கல்யாணத்தை முடிச்சு விட்டுருணும். அதுக்கெல்லாம் ஜெய்முறத்தை வைக்கவும் வேணாம், வாங்க வேணாம். ஒரு முனி மவுடிதான்றான். எடியே கேட்டு பாரு போட்டுருவா கேட்டு. ஏய் எங்கடி இருக்க முனியம்மா? இதே நாய் எடுத்து போயிடுது, கடிச்சு கடிச்சு இருக்கும்.
யாரு?
ஆ, ஆறா ஏண்டி 5 வருஷம் கழிச்சு விசேஷம் வச்சிருக்கேனே, எப்படி செஞ்சிருக்க? 5000 ரூபாய் அப்படியே வெறும் 5000த்தை செஞ்சுட்டு போயிருக்க. ஒரு ரூபா வட்டி கொடுத்தா கூட எம்புட்டு காசு ஆகுறதுடி. என்னடி அர்த்தம்லாம் செய்யற?
அக்கா, 5000 ரூபா செஞ்சுட்டேன். இப்ப என்ன அடுத்து உன் பேரனுக்கு விசேஷம் வை, நான் வந்து செய்யறேன்.
இது 5 வருஷம் கழிச்சு வந்து 5000 செஞ்சதை செஞ்சிருக்கேன். நான் என் பேரன் கல்யாணத்துக்கு வர்றது, கல்யாணத்துக்குலாம் மொய் வாங்கல, ஒண்ணு வாங்க மனசாட்சியில் எடுத்து சோத்துக்கு நன்றி ஆட்டுங்கடி.
ஏய், சும்மா தெருலன்ட்டு கத்திக்கிட்டு இருக்காத. நான் கௌரவமான குடும்பம், நீ என்ன கத்திக்கிட்டே திரிற?
உன் கௌரவம் ஊருக்கே தெரியும். உன் கூட செஞ்ச செய்யும்போது அன்னைக்கே என் மருமக சொன்னா செய்யாத வேணாம் வேணாம்டா. இவ மொல்லப்பட்டவ செய்ய மாட்டான்டா. வாங்கும்போது பல்ல இழுத்துக்கிட்டு வாங்குறது, செய்யணும்டா உசுரே போகுது. பயமில்லாம 5 வருஷம் கழிச்சு அந்த செஞ்ச 5000த்தை அவன் செஞ்சிருக்கடி. சொந்தம் வந்ததுக்குள்ள வேணும் விளையும் நினைச்சிட்டு பேசுங்கடியே.
சரி பரவாயில்ல, இவ்வளவு இந்த அவள அந்த பக்கம் அந்த அவள காளியம்மாலாம் மொத்தத்துக்கு செய்யாம போட்டிருக்கா. 2000 5 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது. இவ்வளவு பாவம் செஞ்சதை செஞ்சுட்டா. சோறு துண்டது போனால் போயிட்டு போய் நல்லா கறி கஞ்சி நல்லா வாயை கோண வச்சு திண்டா. சரியே காளியம்மா, காளியம்மா வீடு உன் ஃப்ரெண்டோட அம்மா வீடு தானே? வாயை திறந்து பேசு மூதேவி, உசுரவே வாங்குற. ஆமா ஆமா ஆமா, சோறு திங்க மட்டும் வாயை இழுச்சுக்கு வாயை திறக்க பேச மட்டும் தெரியல. ஊர் பையன் மட்டும் வாயை அடிச்சு பேசுற என்ன? ஆமா ஊன்ற எத்தே எங்க குடும்பத்துல வந்து பிறந்திருக்கியேடா இப்படி ஒரு பிள்ளை. ஊ வாயை திறந்து பேசுறீங்களா? கருமாத்தூர்கார வகுத்துல வந்துட்டு இப்படி அத்தை கேவலப்படுத்துற. நல்லா தடா தடான்னு பேசணும்டா. ஆமா, வார்த்தை விடுச்ச நாய் வேட்டைக்கு உதவும் மாரி. உன் ஃப்ரெண்டு வீடு தான்டா இதானே காளியம்மா? ஆத்தா ஒரு காளியம்மா தானே? அவெல்லாம் பாரு 2000 ரூபா செய்ய மொத்தத்துக்கு செய்யாமே போட்டிருக்கா. அவளாவது பரவாயில்லடா, செஞ்சதை கிளீனா செஞ்சு விட்டா. பாவம் அவளை வர அப்படி பேச்சு பத்தி போல இவ்வளவு இருக்கட்டும். கிளி கிண்டு கிழிச்சிட்டு வாரி. அடியே ஏய் ஏய், கதவை தொரடி, கதவை வேற அடைச்சுக்கிறா. என்ன ஐயோ என்ன பயப்படுற?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வாங்கக்கா உட்காருமா.
நான் உன் வீட்டுல விருந்து சாப்பிட வரல. என்ன உனக்கு அறிவு இருக்கோ? சோத்தை விட்டு சோத்தை விட்டு பிரியாணி திங்கிறியா? என்ன ஐயோ?
என்னம்மா வந்தது?
உன்னை பார்த்து ரசிச்சுட்டு போவோம் இந்த அழக.
பார்த்துட்டு.
நல்லா இருக்கு. பூ வேற வச்சிருக்க வெக்கம் இல்லாம மொல்லப்பட்டவ பூ பூக்காரன் கடந்தே வாங்கினியா?
என்ன வந்ததை சொல்லு.
என்ன வந்ததா? செய்முறைச்சு நான் என்னைக்கு நீ என்னைக்கு வச்ச?
விசேஷத்துக்கு வந்தோம்ல இன்னைக்கு.
விசேஷத்துக்கு வந்த சோறுல வாயை கோண வச்சு கறி கஞ்சி நல்லா திண்ட புருஷனை முன்னாடி வாயை கோண வச்சு செய்முறைச்ச செய்ய வேணாமா?
செய்முறை எங்க வீட்டுக்காரர் செஞ்சிருப்பாருன்னு நினைச்சேன்.
செஞ்சிருப்பாருன்னு நினைச்சியா? எங்கடி அவனை கேட்ட உனைய சொல்ற, உனைய கேட்ட அவனை சொல்ற. நீ ஒரு 3 சீட்டு, அவன் ஒரு 4 சீட்டு.
ஏன்க்கா எங்க வீட்டுக்காரர் 10,000 ரூபா கொடுத்து வேட்டு அரிசி பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து செய்ய சொல்லி கொடுத்துருந்தேன் நானு. செய்யலையா?
நீ 10,000
10,000 நான் தான் இப்ப வட்டிக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.
அப்புறம் எங்க உன்னையும் காணா?
எங்க வீட்டுக்காரர்டையும் கொடுத்து விட்டேன். அவங்க குடியாரிங்க 4 பேரும் சேர்ந்து எங்க வீட்டுக்காரர் பாவத்தை ஏமாத்தி என்னமோ செஞ்சு விட்டாங்க போல.
ஆமா, உன் வீட்டுக்காருக்கு உனக்கு ஒண்ணும் தெரியாது பாவம்.
வீட்டுக்காரருப்பா நல்ல மனுஷன், அவர்கிட்ட கொடுத்து விட்டு 10,000 கொடுத்து செய்ய சொல்லிட்டு வந்தேன்.
அப்புறம் ஏன் செய்யல?
எங்க வீட்டுக்காரர் வரணும் என்னன்னு கேக்குறேன்.
உங்க வீட்டுக்கார கேட்டா உனைய சொல்லட்டும், உனைய கேட்டா ஏண்டி?
ஏக்கா சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்காதக்கா, நான் கௌரவமான குடும்பம்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
எதுக்கு இப்படி தெருவில் நின்று கத்திக்கிட்டு இருக்கு? வீட்டுக்குள்ள வா.
வீட்டுக்குள்ள வந்து நான் பணியாரம் தின்றது போதும். கௌரவமான குடும்பம். நீ கார வீடு கட்டினா நீ கௌரவமா?
நல்லா தெரிஞ்சுக்க அக்கா, 20 லட்ச ரூபா கடை வாங்கி இன்ன வரைக்கும் யாரும் வந்து வீட்டு வாசல்ல வந்து நிக்கல. அந்த அளவுக்கு நான் எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு வர்றேன்.
சரி.
இப்ப என்ன உன் செய்முறை என்ன செய்ய மாட்டேனா?
என்னடி நேத்து கூட நம்ம லோனு பேங்க் லோனுக்கான சீல் வைக்க வந்தான்னு உன் கேவலப்பட்டு கிடக்க உடனே கௌரவம் பேசிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசாத, உன் செய்முறை வந்துரும்.
எப்ப
அடுத்து இன்னொரு விசேஷம் வை, நான்
அடுத்து இவனுக்கு என்ன விசேஷம் இப்படி வைக்க போற?
இப்ப அடுத்து கல்யாணம் வைப்பையில.
இன்னும் அடுத்து நாளைக்கா வைக்க போற? ஏண்டி 15 வயசு பயலுக்கு இப்ப இன்னும் 10 வருஷம் ஆகும்.
சரி இன்னொரு 4 வருஷம் கழிச்சு வை, நான் வேணா வச்சுக்கிறேன்.
வரல அடிச்சு விடுவேன். வாயில வரல வச்சுக்கிட்டு உனக்கு கல்யாணம் வர முடிச்சு கல்யாணம் மூஞ்சி முகரையும் பாரு. எங்கடா வரல காணா?
என்ன விரல பகுதியை காணோம், திண்டு விட்டியா? போடா பையன், போடா, கேவலப்படுத்தி விட்டியா? விரல திண்டு விட்டியா?
அக்கா, சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்காத. உன் காசை காக்கா கால்ல கட்டி விடுறேன், போ பேசாம.
எந்த கதையே? எங்கடி உள்ள வர? வாங்கும்போது நல்லா இருந்துச்ச மொய்யி.
ஒண்ணும் இல்ல, நான் சொல்றதை கேளு.
ஆ, சொல்லு.
உன் பேரன் நாளைக்கு பேண்ட் போட்டு வர சொல்லு.
ஆ.
வீட்டுல பொண்ணு இருக்கு.
சரி.
நான் கெட்டி தரேன், சம்மந்தம் பண்ணிக்கிறேன், ஜெய்மரை கழிச்சு.
ஏது இந்த பிள்ளை இந்த தொட்டியில வருதுக்கு இல்லையவா?
ஐயோ, இங்க படுத்து தாங்க முடியலையே.
இந்த தொட்டியில வருது.
15 வயசுக்கார பையன் ஒரு 10 வருஷத்துக்கு இளைய உள்ளதானே?
10 வருஷம் கழிச்சு இந்த 2000 ரூபாய் சரியாக்கும். ஏ, அங்கிட்டு திருப்பி அழுகாத, எதுக்கு இப்படி அழுதுக்கு இருக்க? வாடி வெளியே வாடி, பிஞ்சு போகிற உனக்கு. ஒழுங்கு மரியாதை பொழுது வந்து.
சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்காத, பேசாம போ.
காசு பொழுசாக்குள்ள வல்லண்டு வையே.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
நான் அம்புட்டு தாண்டி கேவலப்படுத்தி நான் அவுத்து போட்டு ஆடுவேன். என்னை பத்தி உனக்கு தெரியாது. உசிலம்பட்டி காரி எனக்கு கெட்ட சாதி கணம். பாசம்டா என்ன கிட்னியை கூட எடுத்து கொடுப்பேன். எனக்கு இந்த ஏ, கதவை வர அடிக்கிற, ஒழுங்கா காசை கட்டிட்டு போடி, காசை கட்டிட்டு போடி.
பேசி திருப்போ.
இல்ல எனக்கு கரிஞ்சோறு தின்ற கரிஞ்சோறு கக்குடிங்க ரோத்தக்காரி மானம் கட்டவளே. ஏண்டி உசில கேவலப்பட்டவளே, கடை வாங்கி காரை வீடு கட்டினவளே, போ மானம் கட்டவளே.